Plus 2 மாணவர்களுக்கு Chanakyaa வழங்கும் என்ன படிக்கலாம் எங்கு படிக்கலாம் வழிகாட்டி நிகழ்ச்சி கலங்கரை விளக்கம் ஜனவரி 23ஆம் தேதி வெள்ளிக்கிழமை காலை 9:30 மணி முதல் 1:30 மணி வரை வேலுடையார் பள்ளி வளாகம், திருவாரூர். அனுமதி இலவசம்.
வெள்ளோடு பகுதியில் மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் அதனுடைய முன்னேற்றத்திற்காக பணம் ஒதுக்கி கொடுத்ததில் அந்த சாலைகள் விரிவாக்கப்பட்டது. அந்த இடத்துல போக்குவரத்து மிகப்பெரிய நெரிசல் இருந்த காரணத்தால் அங்கே பெரிய ஒரு ரவுண்டானா அமைக்கப்பட்டிருக்கிறது. அங்கே இருந்த பாலம் விரிவாக்கப்பட்டிருக்கிறது. அந்த இடத்துல ஒரு நல்ல ஹைமாஸ் லைட் ஒன்று போடப்பட்டிருக்கிறது. எனவே போக்குவரத்திற்கு மிகப்பெரிய வசதியை ஏற்படுத்தி கொடுக்கிற அளவில் அந்த ரவுண்டானா செய்யப்பட்டிருக்கிறது. அது மட்டுமல்ல, பெருந்துறை RS Vellode இணைக்கிற அந்த இடத்துலையும் ஒரு பெரிய ரவுண்டானா அமைத்து அங்கே இருக்கிற போக்குவரத்து நெரிசலையும் இந்த அரசு சரி செய்திருக்கிறது. எனவே அப்படி செய்கிற பொழுது காளிங்கராயன் அவர்களுடைய சிலை அந்த இடத்துல ஒரு மார்பளவு சிலை அங்கே இருந்தது. அந்த சிலை இருக்கவே அந்த ரோடை விரிவாக்க முடியுமா, அந்த பாலத்தை அகலப்படுத்த முடியுமா என்று அதிகாரிகளை வைத்து அதை, எனவே அந்த வகையிலே அதை அமையுங்கள் என்று சொன்னார்கள். அது மட்டுமல்ல, ஒரு பீடம் கட்டி சிலை வைக்கிற பொழுது அது முழுமையாக கண்காணிக்கப்படுவதில்லை, பராமரிப்பிலே பல பிரச்சனைகள் ஏற்படுகிறது, யாரும் அதை போய் பார்ப்பதற்கான வாய்ப்பு இல்லாமல் போய்விடுகிறது. எனவே கீழே ஒரு நூலகத்தை வையுங்கள், அப்பொழுது தினம்தோறும் அங்கே யாராவது போவார்கள். சிலை பராமரிப்பது மட்டுமல்ல, அந்த நூலகம் எல்லோருக்கும் பயன்படும் என்று எங்களுக்கு சொன்னார்கள். அது மட்டுமல்லாமல் அந்த நூலகத்திலே குழந்தைகள் போட்டித் தேர்வுக்காக படிப்பதற்கான புத்தகத்தை அதிகமாக வைத்து அந்த பகுதியிலே இருக்கிற போட்டித் தேர்வுக்கு போகிற மாணவ மாணவிகள் பயன்பெறுகிற வகையிலே அதை அமையுங்கள் என்று சொன்னார்கள். அந்த வகையிலேயே நாங்கள் அமைத்திருக்கிறோம். அதர் மட்டுமல்ல, பாதுகாப்பு இருக்க வேண்டும். எனவே நீங்கள் கேமரா அமைத்து காவல்துறையோடு பேசி அவரிடத்தில் அதை ஒப்படையுங்கள் என்று சொன்னார்கள். அந்த பணியையும் நாங்கள் இப்பொழுது செய்திருக்கிறோம். எனவே இன்னும் என்னென்ன பணிகளை மாண்பு முதலமைச்சர் அவர்கள் சொல்லி இருக்கிறார்களோ அத்தனையும் செய்வதற்கான ஏற்பாட்டை நாங்கள் செய்திருக்கிறோம். இன்றைக்கு அவருக்கு வேறு நிகழ்ச்சிகள் நிறைய இருந்தாலும் கூட இதற்காக காலையிலே முதல் நிகழ்ச்சியாக நமக்கு ஒதுக்கி சிலையை திறந்து வைத்திருக்கிறார்கள். அதனுடைய வாரிசுதாரர்கள் வந்திருந்தார்கள், அவர்கள் மகிழ்ச்சி அடைந்தார்கள். இந்த சிலையை முதலிலே அமைத்து அதை கண்காணித்து வந்தவர்கள், அதை பாதுகாத்து வந்தவர்கள் இங்கே அத்தனை பேரும் இங்கே வந்திருந்தார்கள். அவர்களுக்கும் மகிழ்ச்சி. எனவே அவர்களுக்கும் இந்த நேரத்திலே நான் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். ஒவ்வொருவருக்கும் ஒவ்வொரு விதமாக ஒரு எண்ணம் இருந்தாலும் கூட இந்த சிலை அமைந்திருக்கிற இடமும் சிலை அமைந்திருக்கிற அந்த ஒரு அமைப்பும் மிக அருமையாக இருக்கிறது என்பது அவருடைய மனதிலே இருக்கிறது. எனவே அந்த வகையிலே இந்த சிலையை நாங்கள் அமைத்திருக்கிறோம். இது அவருக்கு செய்திருக்கிற மிகப்பெரிய ஒரு கடமை என்றுதான் நாங்கள் கருதுகிறோம். ஏன்னா அவ்வளவு பெரிய பணியை அவர் செய்திருக்கிறார். இது மாதிரியான ஒரு வாய்க்கால், ஒரு 4 நதிகளை இணைப்பது, அதே போல டேம், 2 டேமை கட்டினது, இதெல்லாம் யாருனாலையும் கற்பனை கூட செய்து பார்க்க முடியாத ஒரு விஷயம். எனவே அப்படிப்பட்ட ஒரு பணியை காளிங்கராயர் அவர்கள் செய்து இந்த மக்களுக்காக கொடுத்திருக்கிறார்கள். எனவே அதனுடைய நன்றி கடனாக நாம் இன்றைக்கு இந்த பணியை செய்திருக்கிறோம். எனவே அவருடைய வாரிசுதாரர்களுக்கும் இதிலே தங்களை முழுமையாக ஈடுபடுத்தி கொண்டிருக்கிற அத்தனை பேருக்கும் இந்த நேரத்திலே எங்களுடைய மனமார்ந்த நன்றியை நாங்கள் தெரிவித்துக் கொள்கிறோம். விவசாய சங்கங்கள், அதே போல எங்களுடைய தோழமை கட்சி மட்டுமல்ல, அனைத்து கட்சிகளும் இங்கே வந்திருந்தார்கள். பாரபட்சம் இல்லாமல் அத்தனை பேரும் இங்கே வந்து இதிலே கலந்து கொண்டு அவருடைய மகிழ்ச்சியை தெரிவித்தார்கள். அதுவே எங்களுக்கு இரவு பகலாக நாங்கள் ஒரு 10 நாட்களாக இந்த பணியை செய்ததற்கு எங்களுக்கு அதுவே பெரிய மகிழ்ச்சியை கொடுத்திருக்கிறது. எனவே இது போன்ற பொது காரியங்களிலே நாம் எல்லோரும் இணைந்து எப்பொழுதும் செயல்பட வேண்டும். இந்த மாவட்டத்திற்கு அது ஒரு முன்னேற்றமாக அமையும் என்பதை இந்த நேரத்திலே நான் தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
வாழ்க காளிங்கராயன் புகழ்.
இப்போ வந்து புத்தகம் எழுதியிருக்காங்க. இன்னைக்கு ஒரு புத்தகம் கூட வெளியிட்டது. நாங்கள் உள்ள வைக்கிறதுக்காக சில புத்தகங்கள் தேடணும். அதுல சிலது தான் கிடைச்சிருக்கு. சில பேர் கொடுக்குறேன்னு சொல்லியிருக்காங்க. அது வருகிற பொழுது நீங்கள் சொன்னது வந்து மாண்பு முதலமைச்சருடைய கவனத்திற்கு கொண்டு போய் அது நடவடிக்கை எடுக்கும்.
அன்னைக்கு தொழில்நுட்பம் இல்லாத போதே இவ்வளவு பெரிய திட்டத்தை அவர் அமலாக்கினார்.
நேற்று
காவிரி குந்தாறு இணைப்பு திட்டம் இதெல்லாம் வந்து கிடப்புல போடப்பட்டது.
இல்லை, அது வந்து அப்புறம் பேசலாங்க. இன்னைக்கு வந்து இதை ஹைலைட் பண்ணுங்க. அது வந்து ஹைலைட் ஆகிட்டு அப்புறம் காணாம
முன்னாள் முதலமைச்சர் 2000
நேற்று எதிர்கட்சி தலைவர் வந்து தேர்தல்
அதைத்தான் சொல்றேங்க.
அது வேணாம்.
இன்னைக்கு வந்து காளிங்கராயரை பத்தி என்ன பேச முடியுமோ அதை பேசுங்க. அதுக்குன்னு தனியா கூட்டம் போடுறோம், வாங்க, அப்ப பேசிக்கோ.
நேற்று எதிர்கட்சி தலைவர் அதிமுக பொதுச் செயலாளர் கூடியிருக்கிறது.
அதுதான் சொன்னேன் நான் அவருக்கு.
காளிங்கராயன் கால்வாய் புனரமைப்புக்கு எவ்வளவு நிதி ஒதுக்கியிருக்கீங்க?
காளிங்கராயன் பாசன பகுதி
ஏன்னா அடிக்கடிக்கு அந்த வேலாயுதம் கூட்டத்துல பேசுறாரு, இந்த சிமெண்ட் லைனிங் ஃபுல்லா போடணும்.
அது இல்ல இல்ல அது ஒரு இல்ல ஒரு 86 கோடி ரூபாய் ஒதுக்கி இருக்கிறார்கள். அது குறிப்பிட்ட எல்லை வரல தான் அந்த பணி நடக்கும். ஏன்னா தண்ணி வந்து மார்ச்சில் அது நிறுத்துறாங்க. நிறுத்தி 45 நாள் தான் நிறுத்தப்படுகிறது. எனவே அதற்கு மேலே நிறுத்தாமல் அந்த காலகட்டத்திற்குள் பணியை முடிக்க வேண்டும். இல்லைன்னா விவசாயம் பாதிக்கப்படும். அதனால அந்த 45 நாளைக்குள்ள அந்த பணியை முடிக்கிற அளவுக்கு விட்டு விட்டு அதை செய்யறதுக்கான நடவடிக்கை எடுக்கப்படுகிறது.
இன்னும் கழிவு நீர் அதுல கலக்குது.
சாக்கடை பிரச்சனைகள்
இல்லை, அது வந்து இப்போ பேபி வாய்க்கால் போட்டிருக்காங்க. அது சில இடத்துல ஏதாச்சும் தப்பு இருக்கலாம், பெரும்பகுதியான இடத்துல அந்த பிரச்சனை இல்லை. நாங்கள் அதை செக் பண்ணோம் போய், அதனால வந்து அது பெரிய பிரச்சனை இருக்காது.
இல்லையா?
இவ்வளவு பெரிய பழமையான கால்வாய்கள் வந்து தொடர்ந்து மாசடையுது, சாயக்கழிவுனால தொடர்ந்து புகார் இருந்துட்டு தான் இருக்கு.
தேவை வாய்க்கால் வந்து
அந்த மாதிரி புகாருக்கு மின் இணைப்பு துண்டிப்பு வந்து தீர்வா இருக்காது. அந்த அந்த தொழிற்சாலைகளை இடித்து அகற்றணுங்கிற விவசாயிகளோட கோரிக்கையும் இருக்கு. அதன் மீது என்ன அரசு நடவடிக்கை எடுக்க போகுது?
இல்லை, அது அது வந்து அதாவது அதுக்கு நீதிமன்றத்துடைய உத்தரவு இதெல்லாம் இருக்கு. எல்லாம் மீறிட்டு எதையும் பண்ணிட முடியாது. ஆனா இந்த தண்ணீர் வந்து இங்கே கலக்காமல் இருப்பதற்காக ஒரு பேபி கனால் போடப்பட்டிருக்கிறது. அது மட்டுமல்ல, இப்பொழுது ஒரு 85 கோடி ரூபாயில முதல்ல வந்து இந்த மாநகர எல்லை வரை தான் முதல்ல அந்த பணிகள் செய்யப்படுகிறது. எனவே இந்த கழிவு நீர் போகிற அந்த பகுதிகள் தடுக்கப்படுவதற்கான நடவடிக்கை தான் இப்பொழுது எடுக்கப்படுகிறது. இப்ப தண்ணி நிக்கிறப்போ அந்த வேலையை ஆரம்பித்து மீண்டும் தண்ணி விடுகிற காலத்திற்குள்ளாக அதை முடிக்க வேண்டும் என்று நாங்கள் சொல்லியிருக்கோம்.
நொய்யலோட இவர் இணைச்சாங்க. ஒரத்துப்பாளையம் வந்து பயனடைஞ்சு
நொய்யலை பத்தி நாங்க பேசுறோம், அதுக்கு வேற ஒரு ஏற்பாடுலாம் பண்ணியிருக்கு.
ஒரத்துப்பாளையம் சார், இதுக்கு கழிவுநீர் இதுக்கு வந்து கமிட்டி மாதிரி போட்டு அதை ரிவ்யூ பண்றதுக்கு வந்து ரெகுலரைஸ் 3 மாதத்துக்கு ஆய்வு செய்யற மாதிரி ஒரு
இல்ல, அந்த ஆய்வெல்லாம் அதிகாரிகளே, துறையினுடைய அதிகாரிகளும் கார்பரேஷன் அதிகாரிகளும் அதை செஞ்சுதான் இப்ப அதற்காக பணம் ஒதுக்கி என்னென்ன செய்யணும், எந்த இடத்துல என்ன வேலை செஞ்சா இது ஒழுங்கு பண்ண முடியுங்கிறதுக்காக தான் பணம் ஒதுக்கி இருக்காங்க. அதை பண்ணும் பொழுது பெரும்பகுதி மாநகர எல்லைக்குள்ள இருக்கிற அந்த பணிகள் முடிக்கப்பட்டுரும். அப்படி முடிக்கப்பட்டுடுச்சுன்னா பெரும்பகுதி சுத்தமாயிடும். அதற்கு பின்னாலே கீழே இருக்கிற வேலைகள் தொடர்ந்து நடக்கும்.
முதலமைச்சர் இந்த கூட்டத்தில் நொய்யலால் பாதிக்கப்பட்ட விவசாயிகளுக்கான குழு அமைச்சு அதற்கான நிவாரணத்துக்கான நடவடிக்கை மேற்கொள்ளப்படும் அறிவித்தார்.
அது நான் சொல்றேன், அதுக்கான ஒரு குழு போட்டிருக்காங்க. அதுல முதல்ல ஒரு பிரச்சனையாகி ஒரு
உச்ச நீதிமன்றம் அறிவிச்ச பணம்.
வழக்கு வந்து நீதிமன்றத்தில் இருக்கு, ஒரு பிரச்சனை ஆயிருக்கு. அதை தீர்வு காண்பதற்காக ஒரு குழு வந்து ஒப்படைக்கப்படும்.